செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். விடிய விடிய அதிதீவிர மிக கனமழை தொடர்ந்து கொண்டே இருப்பதன் காரணமாக இன்று பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட போகிறது. என்னென்ன மாவட்டங்கள் இன்று விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதே பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பெரும் அளவில் தென் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டை எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள் நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம். இதனை அடுத்து தற்பொழுது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ராமநாதபுரத்தில் மழை மிக தீவிர மழை, பேய் மழைன்னே சொல்லலாம், தீவிரமான ஒரு மழை பொழிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இடி வெடிக்கும் அளவுக்கு, அதாவது மேகங்கள் வெடிக்கும் அளவிற்கு மழையின் தாக்கம் இருப்பதனால கண்டிப்பாக வந்து அந்த மாவட்டம் விடுமுறை விடுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பெரும் அளவில் தென் மாவட்டங்கள் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழை பொழிவு இருக்கிறது. தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை, மிக கனமழை, தொடர் மழை, தொடர் தீவிர மழை என பல வந்து பார்த்திங்கன்னா இடங்களை மழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. மேலும் மயிலாடுதுறை, தஞ்சை ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மேலும் இதனையொட்டி இருக்கக்கூடிய ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்க மாவட்டங்கள் திருவாரூர், நாகை, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து மிக கனமழையானது இருக்கும் என்று வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. மேலும் இதற்கடுத்தபடியாக பரவலாக அதிகமான மாவட்டங்களில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசானா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.